H Vinoth இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய தளபதி சிக்ஸ்டி நைன் படம் அரசியல் கதைக்களத்துல மையமா வச்சு உருவாகிட்டு வரதா கூறப்படுது. விஜயோட அரசியல் பயணத்திற்கு அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த படம் விஜய்க்கு சிறப்பாக ஹைக் கொடுக்கும் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த படம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துல ரிலீஸ் ஆக இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நடிகர் விஜயோட இறுதி படமா உருவாகி வரக்கூடிய தளபதி சிக்ஸ்டி நைன் ஹெச் வினோத் இயக்கத்துல உருவாகி வரும் இந்த படத்துல ஷூட்டிங் சென்னை, ஹைதராபாத்னு அடுத்தடுத்த இடங்கள்ல சிறப்பான திட்டமிடலுக்கு கீழே நடந்து வந்துட்டு இருக்கு. படத்துல விஜய்க்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிச்சு வராங்க. படத்துல வில்லனா பாபி தியோல் நடிச்சிருக்காரு. இந்த படம் அரசியல் கதைக்களத்துல உருவாகி வருது. இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துல தளபதி சிக்ஸ்டி நைன் படம் ரிலீஸ் ஆக உள்ளதுன்னு முன்னாடியே அறிவிக்கப்பட்டிருந்த சமயத்துல அடுத்த ஆண்டு துவக்கத்துல நடக்க இருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த படம் ரிலீஸ் சிறப்பாவே கை கொடுக்கும் அப்படின்னு விஜய் தரப்புல இருக்கவங்க திட்டமிட்டு வராங்க. ஒரு புறம் நடிப்பு, மறுபுறம் அரசியல் அப்படின்னு விஜய் பிஸியா செயல்பட்டுட்டு வராரு. அரசியல் களத்துல அவரோட அடுத்தடுத்த நகர்வுகள் உன்னிப்பாவே கவனிக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில விஜயோட தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட டைட்டில் விரைவாவே வெளியாகும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. குடியரசு தினத்தையொட்டி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட டைட்டில், டீசர் ரெண்டுமே வெளியாக இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. படத்துடைய தலைப்பு நாளைய தீர்ப்பா இருக்குன்னு கூறப்பட்டுட்டு வருது. விஜய் ஹீரோவா நடிச்சு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது நாளைய தீர்ப்பு படம். இந்த படம் அவருக்கு சிறப்பான என்ட்ரியை கொடுத்திருந்த நிலையில அதே தலைப்போட தனது இறுதி படத்தையும் அவர் நிறைவு செய்ய உள்ளதா கூறப்பட்டிருக்கு. இது குறித்து இன்னும் சில தினங்களிலே அப்டேட் வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். கடந்த பொங்கல் தினத்தையொட்டியே தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில அது மாதிரியான எந்த ஒரு சம்பவமும் நடக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தற்போது டைட்டில் டீசருக்கான வீடியோ ரெடி ஆகிருச்சு அப்படின்னு தெரிவிக்கப்படுது. அதனால குடியரசு தினத்துல இந்த டைட்டிலும் டீசரும் ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சி போட்டியிட உள்ளதா விஜய் முன்னதாகவே அறிவிப்பு கொடுத்திருந்த நிலையில நாளைய தீர்ப்பு அப்படின்ற இந்த டைட்டில் அவருக்கு சிறப்பாகவே பொருந்தும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தோட ஷூட்டிங் வரக்கூடிய ஏப்ரல் மாத ஏப்ரல் மாதத்துல நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அதோட ஷூட்டிங், டப்பிங் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அரசியல் நகர்வுகளை விஜய் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு கூறப்பட்டு வருது. இந்த மாதிரி சினிமா நியூஸை தெரிஞ்சுக்கிறது மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.